வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் மாலை வணக்கம். நான் தான் வந்து உங்கள் ரமேஷ் ரேணுகா பேசுறேன். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பிரபலமா ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன பிரபலம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 30 வருடங்களாக வந்து தமிழ்நாட்டில் வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற பேர்ல Rajinikanth வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அது வந்து தமிழ் மக்கள் கொடுத்த அவருக்கு ஒரு பிச்சைன்னே வச்சுக்கிறோம். அதாவது குறிப்பிட்ட காலங்களில் வந்து யாரோ ஒரு பெண்ணை தொட்டுட்டோம் அப்படின்னு புரட்சி தலைவர் MGR வந்து தூக்கி கொண்டு வச்சு ராமவரம் தோட்டத்துல அடிச்சாரு அப்படிங்கறத நானும் கேள்விப்பட்டதான். அந்த அடியில கூட அவர் மெண்டல் ஆயிருக்கலாம்ங்கிறது ஒரு சின்ன சந்தேகம். அந்த பைத்தியம் அப்போதைக்கு பாத்தீங்கன்னா இமயமலை ஓடிட்டு ஏதோ ஒண்ணு குடிப்பாராம். அதை நம்ம வந்து பப்ளிக்ல சொல்லணும்னு அவசியம் இல்லை வச்சுக்கல. ஏன்னா அவர் வந்து நம்ம தான் அவர் வந்து வாழ வச்சோம், நம்ம தான் வந்து அவருடைய படத்துக்கெல்லாம் பார்த்து நீங்களே பாருங்களேன். அதாவது மெண்டல் மெண்டல் தான் சொல்லுவாங்க அவரை. புரியுதா? Rajinikanth மெண்டலாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும் போது அந்த மெண்டல் வந்து இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. சட்டையை கிழிக்காத ஒண்ணுதான் வச்சுக்கோங்களேன். அப்ப இங்க பாத்தீங்கன்னா அந்த தாடி எப்படி அவன் எவன சொல்றேன்னா அப்படிதான் சொல்லுவாங்க வச்சுக்கோங்களேன். அது வந்து மக்களை ஏமாத்துறது. அந்த ஒவ்வொரு படத்துகளுக்கும் இப்ப 2.0 வந்து படம் ரிலீஸ் பண்ணாம தாமதம் ஆகிட்டே இருக்கு. ஒண்ணு சங்கர் தூக்கு போட்டு சாகணும், இல்ல லைக்கா நிறுவனம் ஸ்ரீலங்கா தமிழர்களை கொன்று குமிச்ச அந்த லைக்கா நிறுவனம் அடியோட ஒளியணும். அப்படி இல்ல அப்படின்னா தமிழ்நாட்டில் வாழ வைத்த தமிழர்களே Rajinikanth த தொங்க வைக்கணும், பிச்சை எடுக்க வைக்கணும். இல்ல அவங்க மக்களை அவங்கள சார்ந்த இப்ப புதுசா முளைச்சு வந்திருக்காரு தனுஷ் அப்படிங்கிறார், கொலவெறி கொலவெறி கொலவெறிங்கிற ஒரு பாட்டு போட்டாரு, ஞாபகம் இருக்கா? அந்த கொலவெறி இப்ப கொலையாக போகுதுன்னு நினைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அப்படிங்கும் போது சிறிது காலமாக ஏன் இவர் வந்து இப்படி மெண்டல் ஆகிட்டே இருக்காங்க? அதாவது 1996ல இருந்து இந்த முத்து படத்துல இருந்தே இவர் வந்து நான் வந்து முதலமைச்சராக போறேன், எப்படி ஒரு சின்ன கோர்வை, நான் முதலமைச்சராக போறேன் முதலமைச்சராக போறேன் அப்படின்னு இந்த ரசிகர்களை வந்து தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு அவர்களை வந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காப்ல. இப்ப இன்னைக்கு இந்த 2.0 ஆள் வரலைன்னு இப்ப பிஜேபிங்கிற ஒரு கைக்கூலியா வந்து உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்காரு. நாளை பின்னா கூட அரசியலுக்கு குதிக்கலாம், அதாவது இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு மறைமுகமா. ஏன் அதை சொல்றாருன்னா அவர் 2.0 வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகணுமா அப்படிங்கிற கருத்துல அவர் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை யாரும் நம்பாதீங்க. அதாவது நம்பி நம்பி ஏமாந்தது போதும். அதாவது ஒரு சின்ன கருத்து சொல்லிக்கிறேன். அதாவது எந்த ஒரு தமிழனும் வேற மாநிலத்திலிருந்து வந்த நடிகர்களை யாரும் ஆதரிக்க மாட்டாங்க. இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்ப மம்முட்டி வந்து நடிச்சிருக்காரு, மோகன்லால்லாம் நடிச்சிருக்காரு. இப்ப அவங்களாம் வந்து நடிச்சுட்டு அப்படியே போயிடுறாங்க. தமிழ்நாட்டுல வந்து கால் பதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இல்லை. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம தமிழ் மக்கள் தான் காரணம். அதாவது கே பாலச்சந்தர் சார் வந்து கூட்டு வந்தார், வாடா உன் ஊர்ல தான் பொழப்பு இல்ல, என் ஊர்ல தான் உனக்கு ஒரு பொழப்பு தேடி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு கால் பதிக்கும் வச்சிட்டாரு. நம்ம கமலஹாசன் எடுத்துக்கோங்களேன், ஏக் தூஜே கிளிங்கிற ஒரு படத்துல போயிட்டு பாம்பேல நடிச்சுட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்தாரு. ஆனா அங்க உள்ளவங்க அவரை வந்து வாழ வச்சாங்களா? வாழ வைக்கல. அப்ப அடிச்சு துரத்திட்டாங்க. அப்ப ஒரு தமிழன் அங்க வாழக்கூடாதுங்கிற அடிச்சு துரட்டின ஒரு சூப்பர் ஸ்டார்ங்கிற பட்டத்தை கொடுக்க முடியாத ஒரு மகாராஷ்டிரால உள்ளவங்க தமிழ்நாட்டுல எப்படி வந்து Rajinikanth உக்கு கொடுத்தாங்க? இது வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு குப்பை பேருகள் தான் வந்து கமலஹாசன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ இளைய தளபதி விஜய், இப்ப இன்னைக்கு வந்து நான் வந்து இளைய தளபதி விஜய் வந்து நான் ரசிகன் கிடையாது. இப்ப எனக்கு வந்து முழுக்க முழுக்க அவன் பிடிக்காது வச்சுங்களேன். இப்ப அவன் வந்து ஒரு தமிழன் தான். ஏன் வந்து அந்த தமிழனை வந்து ஆதரிக்கல? அதுவும் இருக்குது. இப்ப தமிழ்நாட்டுல உள்ள தமிழர்கள், அதாவது நடிகர்கள் இருக்காங்க, அவங்கள ஆதரிங்க. வந்தேரியர்களுக்கு, விஷாலுக்கு, யாருப்பா அது, ஆர்யாவா, ஆர்யாவுக்கு, அதே மாதிரி முரளி, அதர்வா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஆதரிக்காதீங்க, அது முற்றிலும் தவறு. குறிப்பா நான் ஏன் சொல்ல வரேன்னா, ராமர் தோட்டத்தில் அடி வாங்கிய Rajinikanth அவர்கள் சிறிது காலமாக மெண்டல் ஆகிவிட்டார். அதனால யாரும் பெருசா எடுத்துக்கிற வேணாம். அவர் வந்து மெண்டல் ஆயிட்டாரு. இந்த 2.0 காண்டி வந்து நம்ம கிட்ட வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு, பாவம் பொழைச்சிட்டு போறாரு. அதனால நீங்க மனசு வச்சா அந்த 2.0 வந்து போடவங்க. ஆனா பால விஷயம் பண்ணாதீங்க, புரியா? மாலை போடாதீங்க. உங்களை நம்பி, அதாவது நம்ம தமிழர்களை நம்பி அந்த படம் எடுத்தார்ல, அதனால பாவம் சங்கர் வந்து நம்ம ஊருக்கார தானே, ஏதோ தெரியாம மறந்துட்டு போயிட்டு எடுத்துட்டாப்ல. அதனால அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு அவரை வந்து ஆதரிக்கலாம்னு. ஆனா உள் மனசுல வந்து யாரும் நம்பி அந்த படத்தை நினைக்காதீங்க. இதோட அவர் வந்து அழியணும். பாபா படத்துல இருந்து அவர் வந்து இப்ப ஒரு இது பண்ணிட்டே இருக்காரு, அது முற்றிலும் தவறு. அவர் ஏன்னா அவர் வந்து MGR அடி வாங்கினதுனால அந்த மூளை கிளம்பி போச்சுன்னு நினைக்கிறேன். அதான் மென்டல் ஆயிட்டார் அவர். அதனால நண்பர்களே வந்து பாவம் ஒரு பைத்தியம். அதனால பைத்தியம் சொல்றதை வந்து யாரும் மனசுல வச்சுக்கிறாதீங்க. போயிட்டு போறாரு விடுங்க, ஒரு பிச்சை போட்டது மாதிரி. இதான் நான் சொல்ல வரேன். தமிழர்கள் எப்போதும் விழிப்புணர்வோட இருக்கணும். இனிமே வந்து வெளிமாநிலத்திலிருந்து வந்து தமிழ்நாட்டுக்கு புழைக்க வந்த யாரா இருந்தாலும் ஆதரிக்காதீங்க. தமிழர்களை மட்டும் ஆதரிங்க. ஏனென்றால் இப்ப வந்து நம்ம ஊட்டியில இருந்து தான் கர்நாடகாவுக்கு தண்ணி போகும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து மெயினா வந்து அந்த அணை கட்டுறதுக்கு யாரு பொறுப்பா முன்னெடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப உள்ள தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் வந்து ஒரு நிலையான ஒரு நிலையில இல்ல அப்படிங்கிற அடிப்படையில கண்டிப்பா நான் வந்து படிக்காதவன் தான், ஆனா எனக்கே இவ்வளவு உணர்வு இருக்கு அப்படின்னா நீங்க இப்ப உள்ள மாணவர்கள் எல்லாமே வந்து மிக சிறந்த முறையில் கல்வி கற்றுட்டு அருமையான எல்லாம் கணினியை தட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லா ஐடியாவும் இருக்கும். அதனால நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து ஒரு படிக்காதவன், எனக்கே இவ்வளவு உணர்வு இருக்கும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட உணர்வு இருக்கும். கண்டிப்பா தமிழ்நாட்டை இளைஞர் கையில வந்து முன்னெடுத்துக்கிறங்க. இனிமே வந்தேரிகளுக்கு ஆதரவு கொடுக்காதீங்க. குறிப்பா வந்து சினிமா துறையை சார்ந்தவர்கள் இனிமே அரசியலுக்கு வரக்கூடாது.
ஒரு படித்த இளைஞன் மட்டும்தான் அரசியலுக்கு வர வேண்டும். அது இளைஞனா இருந்தாலும் சரி, இளைஞியா இருந்தாலும் சரி, நாம் தமிழர்களுக்கு மட்டும்தான் குரல் கொடுக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் ரமேஷ் ரேணுகா. எப்போதும் நாம் தமிழர்களுக்காக நான் குரல் கொடுக்க வேண்டியவன். நான் தவறாக பேசியிருந்தால் அனைவரும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், வருத்தம் தான் தெரிவிப்பேன். தற்போது பார்த்தீங்கன்னா பாகுபலி படத்துக்கு சத்யராஜை வந்து புறக்கணிச்சாங்க கர்நாடகாவில். அதே கர்நாடகத்தை சேர்ந்தவர் தான் Rajinikanth. அவருக்கு மட்டும் எப்படி நீங்க ஆதரவு கொடுப்பீங்க? ஒரு குரல் கூட கொடுக்கல Rajinikanth ஏன் அப்படின்னு. ஒட்டுமொத்த ஹீரோக்கு தான் சொல்றேன், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு தான் சொல்றேன், ஒருத்த கூட சத்யராஜுக்கு குரல் கொடுக்கவே இல்லை. அது மிகப்பெரிய தவறு. அப்படிங்கும்போது 2.0 ஆதரிக்கலாமா ஆதரிக்க கூடாதுங்கிறது உங்களிடம் நான் வைக்கிறேன். உங்களுடைய கருத்து நீங்க தெரிவிச்சுக்கோங்க.
Rajini ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
Rajini ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இனிமேலும் நீங்க வந்து ஒரு முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, உங்களுடைய எண்ணத்தை மாத்திக்கிறீங்க. இதுதான் என்னோட கருத்து. Rajini யை தான் வாழ வைப்பேன், Rajini தான் வாழ வைப்பேன்னு நினைக்காதீங்க. அது முற்றிலும் தவறு. அவருடைய சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா பல கோடிக்கு இருக்கு, அதாவது மில்லியன் கணக்குல போயிருச்சு. தமிழ்நாட்டுல வந்து எந்த ஒரு தொழில் தொடங்கவுமே இல்லை. அவர் பிறந்து வளர்ந்த நாட்டுல கர்நாடகத்துல தான் அவர் எல்லா தொழில் வளத்தையும் வச்சிருக்காரு. தமிழர்களுக்குன்னு எந்த ஒரு இதுவுமே செய்யல. அதனால குறிப்பா ரசிகர்களை ஏமாத்துறாப்புல. உடனடியாக ரசிகர் மன்றத்தை கிளச்சிட்டு அவங்கவுங்க ஆட்டோவோ ஹோட்டல் தொழிலோ விவசாயமோ அதுகளை செஞ்சு பொழைச்சுக்கிறங்க. இனிமே பால விஷயம் பண்ணாதீங்க. தாழ்மையுடன் Rajini ரசிகர்கள் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.